இதே அடாவடியோடு, இதே அட்டூழியத்தோடு, இதே அக்கிரமத்தோடு கன்னட வெறி கும்பல்களை வைத்துக்கொண்டு தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பையும் சொத்துக்களை நாசமாக்குவதும் சூறையாடுவதும் தமிழ் நாட்டினுடைய லாரி ஓட்டுநர்களை அம்மணமாக்கி அடித்து சிதைப்பதும் தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்று வருகிறது. இதை கட்டுக்குள் கொண்டு வர, கட்டுப்படுத்த, மட்டுப்படுத்த, தமிழரின் சொத்தை பாதுகாக்க மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் கூட்டமைப்பில் இடம்பெற்றுள்ள பல்வேறு அமைப்புகள், இயக்கத்தினர் தங்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த ஒருவேளை இவையெல்லாம் மட்டுப்படுத்தப்படவில்லை, இல்லை இந்த நட்டம் தரப்படவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ஒன் ஏ என்கிற அடிப்படையில் உச்சநீதிமன்றம் வழங்கிய நீரை தமிழ்நாட்டுக்கு திறந்து விடுவதற்கான அதிகாரத்தை மத்திய அரசு இந்த பிரிவின் கீழ் எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழர்களை தொடர்ந்து பாதுகாக்க இந்திய அரசின் இராணுவம் அங்கு நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கருத்துக்களையும் முன்வைத்திருக்கிறார்கள். இதையாவது மத்திய அரசு உடனடியாக செய்ய முன்வர வேண்டும். ஒன்று, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் முழுவதுமாக இந்த தண்ணியை கொடுக்கணும். தமிழர்களுக்கு அங்கே எந்தவித தாக்குதலும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்திவிடக்கூடாது. அதை கட்டுப்படுத்த மாநில அரசுக்கு லாய்க்கு இல்லை, அதற்கான போதுமான சக்தி இல்லை, அல்லது அவர்களே இதை திட்டமிட்டு நடத்துகிறார்கள் என்று சொன்னால் மத்திய அரசு அதற்கான அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழர்களை பாதுகாப்பதற்கு இந்திய இராணுவத்தை அங்கு நிறுத்த வேண்டும். இது கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற பல்வேறு அமைப்பு, அரசியல் கட்சி தலைவர்களுடைய வேண்டுகோள். இந்த வேண்டுகோளையும் மத்திய அரசுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம்.
அதாவது இந்த மறியல் இல்லை வந்து மத்திய அரசு அலுவலகங்கள் முற்றுகை அப்படிங்கிறது ஏதோ ஒரு பத்து இடத்துல பண்ணுவீங்க, ஒவ்வொரு இடத்துல ஐநூறு பேர் அரெஸ்ட் ஆவாங்க. இது வந்து ஒரு மத்திய அரசினுடைய கவனத்துக்கு போய் சேர்றதுக்கான ஒரு வழிமுறையா? இல்லை இதை தாண்டி கர்நாடகா வந்து பண்றது எப்படி வந்து எல்லா உலகத்துக்கும் தெரியுதோ, எல்லா மக்களுக்கும் தெரியுதோ, அதே மாதிரியான ஏதாவது போராட்டங்கள்?
இல்லை, எங்களுடைய போராட்டம் இங்கே கூட்டமைப்பில் பல்வேறு தலைவர்கள் கருத்து கூறியிருக்கிறார்கள். மத்திய அரசு எங்களுக்கு இருக்கிற நடுவண் அரசாக இருக்கிற மத்திய அரசு நோக்கி அதனுடைய அலுவலகங்களை முற்றுகையிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். எந்த மத்திய அரசு அரசியல் சாசன சட்டங்களை உருவாக்கியிருக்கிறதோ அந்த அரசியல் சாற்ற சட்டங்களை நடைமுறைப்படுத்த கோரிதான் இந்த போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். கன்னட வெறியர்கள் செய்து கொண்டது போல மனிதநேயமற்ற முறையில், மனித தன்மையற்ற முறையில் கன்னடர்களை தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட ஒரே ஒரு சிறு அசம்பாவிதம், அதற்கு நாங்கள் வருத்தம் தெரிவித்திருக்கிறோம். அது அதை கூட இங்கே இருக்கிறவர்கள் யாரும் தொண்ணூறு சதவீதம் உடன்படவில்லை. அதை தவிர வேறு எங்கும் ஒரு கன்னட சகோதரனை கூட தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற இயக்கங்களோ, தமிழ் தேசிய அமைப்புகளோ, பெரியாரிய இயக்கங்களோ, அரசியல் கட்சிகளோ தாக்கப்படவில்லை. அவர்கள் சொத்துக்கள் உடைமை பாதிப்பில்லை. அந்த ஒரு சம்பவத்தையே காரணம் காட்டி இந்திய நாட்டின் இறையாண்மை மீது உறுதிமொழி எடுத்துக்கொண்ட இந்திய நாட்டுடைய சட்ட அமைச்சர் சதானந்த கவுடா தமிழர்கள் மீது முழு பழியை தூக்கி போட்டுவிட்டு அவர் தப்பித்துக் கொள்கிறார். அவர் இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் மீது உறுதி எடுத்துக்கொண்ட பதவிக்கு லாய்க்கற்றவர். அவரை மத்திய அரசு உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் ஏற்கனவே கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆக தமிழர்களாகிய நாங்கள், கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற நாங்கள் இதுவரையிலும் தமிழ்நாட்டில் சிறு வன்முறைக்கு கூட இடம் கொடுக்கவில்லை.
ஆக எங்களுடைய போராட்டம் எங்களுக்கான ஆற்று நீர் உரிமையை, எங்களுடைய விவசாய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அவர்கள் உயிர்களை பாதுகாப்பதற்காக இந்த நடவடிக்கையை நாங்கள் ஜனநாயக ரீதியாக மேற்கொண்டிருக்கிறோம். இது வந்து கன்னடர்கள் அவ்வளோ பஸ் எரித்து, அவ்வளோ வாகனங்களை எரித்து, அவ்வளோ பேர் அடித்து சித்திரவதை பெய்து உலகத்தினுடைய அனைத்து ஊடகங்களுடைய கவனத்தை ஈர்த்து அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையே பெங்களூர் பாதுகாப்பான நகரம் அல்ல என்று அறிவிக்கின்ற அளவில் தமிழ்நாட்டில் நாங்கள் ஒரு வன்முறை கட்டவிழ்த்து விடுவதற்காக இந்த கூட்டத்தை கூட்டப்படவில்லை. இந்த கூட்டம் விவசாய பெருமக்களுடைய நியாயமான நேர்மையான ஊரிய எங்களுக்குரிய, நாங்கள் பிச்சை கேட்கல, எங்களுக்கான உரிமையை கேட்கிறோம். அந்த உரிமையை கேட்பதற்கான ஒரு வடிவமாக மத்திய அரசுக்கு அழுத்தம் தருவதற்கு நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் கட்டுப்பட்ட ஒரு நாட்டில் ஒரு தேசத்தில் இருக்கிறோம். அந்த உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பின் பிரகாரம் நீரை தாருங்கள் என்று கேட்கிறோம். அந்த தீர்ப்பின் மீது வழங்கப்பட்டிருக்கிற பதிமூணு டிஎம்சி, இப்போ கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிற மூன்று டிஎம்சி எங்களுக்கு போதாது. எங்களுக்கு தேவை அறுபது டிஎம்சி. அந்த அறுபது டிஎம்சியை தாருங்கள் என்றும் அதை மானிட்டரிங் செய்வதற்கு கண்காணிப்பதற்கு காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தான் இங்கே இருக்கிற எல்லா தலைவர்களும் விவசாய சங்கங்களும் ஏற்கனவே வைத்திருக்கின்றன. ஆக இதற்கெல்லாம் அழுத்தம் கொடுப்பதற்கான தமிழர்கள் நாங்கள் பிரிந்து தனித்தனி இயக்கமாக கட்சிகளாக அஞ்சு பேர் நாலு பேர் பத்து பேர் செய்வதை விட ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் தமிழர் அமைப்புகளும் இயக்கங்களும் விவசாய சங்கங்களும் அனைவரும் சேர்ந்து போராட வேண்டும் என்றோம் கூட்டமைப்பின் சார்பாக எங்களை ஆளுகின்ற தமிழக அரசு கூட நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். தமிழக அரசு அன்றைய தினம் பேருந்துகளை நிறுத்தி அரசு பள்ளிகள் கல்லூரிகளை விடுமுறை விட்டு முழு விவசாயிகளுடைய இந்த என்ன சொல்லுவாங்க இந்த ஒரு ஜான் வயிற்று போராட்டத்திற்காக நாங்கள் நடத்துகிற விவசாயிகள் நடத்துகிற இந்த போராட்டத்தை தமிழக அரசும் மனம் வந்து ஆதரிக்க வேண்டும். அதை விட்டுட்டு முன்னெச்சரிக்கை கைது என்கிற அடிப்படையில் விவசாயிகளை கைது செய்வதோ இதில் பங்கெடுக்கக்கூடிய தலைவர்களை ஹவுஸ் அரெஸ்ட் செய்வதோ கூடாது என்று தமிழக அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
இந்த காவிரி பிரச்சனையில தமிழக அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் வரையில் சென்று இதற்கான ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி நாங்கள் கேட்ட நீர் இல்லை என்றாலும் அதில் ஏதோ ஒரு நூற்றில் பத்து சதவீத நீரை பெற்றுத்தந்த அளவில் அந்த அளவே மட்டும் அந்த அரசினுடைய நடவடிக்கையை நாங்கள் அங்கீகரிக்கிறோம்.
இப்போ பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய அந்த போராட்டத்துல.
ஏற்கனவே கவர்னர் கவர்னர் மாளிகை முற்றுகையிட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே அனுமதி மறுத்தார்கள். ஏற்கனவே அதையும் தாண்டி அவங்க கொடுத்த அந்த சிக்கலான இடத்துல கொடுத்த காரணத்தினால தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஒரு தொண்டர் வினோத் என்பவர் அந்த இடம் கூட்ட நெரிசல் தாங்க முடியாமல் ஐம்பதாயிரம் பேர் கூட்டினால ஒரு உயிரை இறக்க நேரிட்டது. அதனால் அந்த இடத்தை காவல்துறை அனுமதி தரலை. அடுத்த தலைவர்கள் அனைவரும் நாங்கள் ஒன்று கூடி அடுத்த கட்டமாக இந்த போராட்டத்தை பதினாறாம் தேதிக்கு பிறகு இதே கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற இன்னும் வராத தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அடுத்த கட்டமாக இந்த போராட்டத்தை எப்படி வீரியமாக நடத்துவது என்பதை குறித்து நாங்கள் கலந்து ஆலோசித்து அது கவர்னர் மாளிகை முற்றுகையா அல்லது வேறு இந்திய அரசுக்கு வருமானத்தை கொட்டி கொடுக்கிற வருமான வரித்துறை அலுவலகம் முற்றுகையா என்பதை அப்போது நாங்கள் முடிவு செய்வோம்.
இந்த தலைவர்கள் எல்லாருமே வந்து சென்னையில இருப்பீங்களா இல்லை அந்தந்த மாவட்டங்கள்ல?
இல்லை, இப்போ வந்து பல தலைவர்கள் வந்து நாளைக்கு அண்ணா பிறந்தநாள் போயிருக்கிறாங்க, செப்டம்பர் பெரியார் நிகழ்ச்சியில் இருக்காங்க. அதுமாதிரி கூட்டமைப்பில் ஏற்கனவே இடம்பெற்று என்னோட பக்கத்தில் உட்கார்ந்த சில முக்கிய தலைவர்கள் வர முடியாத ஒரு சூழல் இருக்குது. அந்த அந்த தலைவர்களுடைய கட்சிகள் அந்த மாநிலத்தில் இருக்குது. பல சிக்கல்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் குறித்து நாங்கள் விரிவாக அடுத்த கூட்டத்தில் பேச போகிறோம். தமிழர் நலன், தமிழ் மக்கள் உரிமை, இந்த சிக்கலுக்கு நீங்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத குறித்து கூட்டமைப்பு கூடி முடிவெடுத்து அப்போது நாங்கள் ஒரு தெளிவான முடிவை அறிவிப்போம்.
பதினேழாம் தேதி நடக்கக்கூடிய இந்த போராட்டம் போராட்டங்கள் வந்து இந்த கூட்டமைப்போட கோரிக்கையோட எந்த அளவுக்கு வந்து நிறைவேற்றதா இருக்கும்?
இல்லை, இப்போ எந்த அளவுக்கு அப்படின்னா எங்களுடைய உணர்வுகள் கண்டிப்பாக இந்த இந்த ஒரு நாள் அடைப்பு என்பது நூற்றுக்கு நூறு சதவீதம் முற்றுமுதலுமாக வெற்றி பெறும் என்று நாங்கள் நம்புகிறோம். காரணம், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும், உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் வந்து பத்திரிகையாளர் வந்து உங்களுடைய முதலாளிகள் வரையிலும் அந்த உணர்வு என்பது இருக்கிறது. தமிழர்களுக்கு மிகப்பெரிய அநீதி ஏற்பட்டிருக்கிறது என்பதை உணர்கிறார்கள். உலகம் முழுவதும் கூலியாக வேலை செய்கின்ற தமிழர்கள் கூட தங்களுடைய முகநூல்களே புத்தகங்களே பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உணர்வை வெளிக்காட்டுகிற ஒரு ஏற்பாடு தான் இது. இன்னும் கேட்க போனால் நாங்கள் எங்களுக்குள்ளே பந்து அறிவிச்சுக்கிறது எங்களுக்கான வருமான நட்டம், எங்களுடைய வணிகர்களுக்கு தான் நட்டம், எங்களுடைய அரசுக்கு தான் நட்டம். ஆனால் இருந்தாலும் கூட எங்களை வரித்து கொண்டு துரோகம் செய்கிற மத்திய அரசுக்கு எங்களுடைய ஒற்றுமையை காட்டுவதற்காக ஒரு உத்தியாகத்தான் இதை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அது இது பந்து அறிவிக்கிறதால எங்களுக்கு ஒன்றுமே லாபம் கிடையாது. எங்களுக்கு தான் நட்டம், விவசாயிகளுக்கு நட்டம், கடைக்காரர்களுக்கு நட்டம், டீ கடைக்காரர்களுக்கு நட்டம், வணிகர்களுக்கு நட்டம். இருந்தாலும் எங்களுக்கு வேறு வழி தெரியல. இது ஒன்றுதான் ஒட்டுமொத்தமாக எங்களை ஆளுகிற இந்திய அரசுக்கு எங்களுடைய வலிமையை உணர்த்துவதற்கு நாங்கள் தமிழர்கள் அனைவரும் இந்த விஷயத்தில் எங்களுக்கான காவேரி சிக்கலில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படி என்பதை காட்டுவதற்கான ஒரு ஜனநாயக முறையாக ஆண்டாண்டு காலமாக பின்பற்றப்படுகின்ற ஒரு முறையைத்தான் நாங்களும் தேர்ந்தெடுத்து அறிவித்திருக்கிறோம்.
காவிரி பிரச்சனை தமிழர்களை தாக்கப்படுவதற்காக ஒன்று கூடியிருக்க இந்த கூட்டமைப்பு வந்து தொடர்ச்சியா இந்த இந்த கூட்டமைப்பு வந்து தொடருமா?
இந்த கூட்டமைப்பு ஏற்கனவே மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்று தான் வருகிறது. தமிழ்நாட்டின் தமிழருடைய பல்வேறு சிக்கல்களுக்கு பல்வேறு சிக்கல்களுக்கு முக்கியமான பிரச்சனைகளுக்கு ஒன்று கூடி போராடுகிறோம். இங்கே இருக்கிற எல்லா இயக்கங்களும் இதே பிரச்சனைகளுக்கு தனித்தனியாக அந்த கட்சிகள் மிகப்பெரிய அளவிலே போராடி இங்கே இருக்கிற பல இயக்கங்கள் இப்போது கூட இதே மூன்று சிக்கலை முன்வைத்து கோயம்பேட்டுக்கு முன்பாக மனித சங்கிலி நடத்திவிட்டு வந்திருக்கிறார்கள். காலை ஒரு இயக்கம் மே பதினேழு இயக்கம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது. எங்கள் கட்சி நேற்று என்எல்சி மின்சாரத்தை தரக்கூடாது என்று தனிப்பட்ட முறையில் நாங்கள் போராடி இருக்கிறோம். இங்கே எல்லா கட்சிகளும், யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது, எல்லா கட்சிகளும் அவரவர்கள் சக்தி குற்றவர் போராடி கொண்டிருக்கிறோம். தனித்தனியாக போராடுவதை காட்டிலும் இது போன்று ஒன்றாக உட்கார்ந்து உங்களை சந்தித்து சொல்லிவிட்டு அனைத்து தொண்டர்களும் ஒன்றாக இந்த போராட்டத்தை இறங்கினால் அது எங்களுக்கு வலிமை சேர்க்கும். மத்திய அரசு எங்களுடைய வலிமையை உணர்ந்து எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கான ஒரு எல்லளவு முயற்சியாவது மேற்கொள்ளுமா என்கிற ஒரு ஆசையின் அடிப்படையில் தான் இந்த கூட்டங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
சார், இந்த மழைக்காலங்கள்லையும் சரி, இந்த ஆற்று நீராக இருந்தாலும் சரி, காவிரி நீர், தாமிரபரணி எல்லாமே பல டிஎம்சி கடலில் தான் போய் கலக்குது. அதுக்கு என்ன அதுக்கு தடுப்பணையும் கட்டலை, ஒரு ஏரிகளை தூர் வாரல. அடுத்த கட்டமாக அதுக்கு ஏதாவது போராட்டம்.
கண்டிப்பாக அதற்கு வந்து எங்கள் அரசியல் கட்சிகளை விட அதனால் பாதிக்கப்படுகின்ற இப்போது எப்படி விவசாய சங்கங்கள் இதை முன்னெடுத்தார்களோ அதுபோன்று கட்சி சாராத அனைத்து விவசாய சங்கங்கள், கட்சி சார்ந்த விவசாயங்கள் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அவர்கள் முன்வைக்கிற அந்த திட்டங்களை மத்திய அரசு, மாநில அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும் என்கிற அழுத்தத்தை கொடுப்பதற்கு கூட்டமைப்பு தேவைப்பட்டால் கூடும். உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டிற்கு நீரை திறந்துவிட உத்தரவிட்ட பிறகு அதன் எதிரொலியாக கன்னட வெறியர்களும் கர்நாடகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் அதனுடைய அரசும் சேர்ந்து திட்டமிட்டு தமிழர்கள் மீது தொடுத்த வன்முறையை குறித்து இன்றைக்கு கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஒன்று, காவேரி உரிமையை மீட்கும் நோக்கிலும் கர்நாடகத்தில் தமிழர்கள் மீது நடந்துள்ள தாக்குதலை கண்டித்தும் இந்த தாக்குதலுக்கு உடந்தையாக கர்நாடக மாநில அரசையும் இந்திய அரசையும் கண்டித்தும் வணிகர் சங்கங்களும் விவசாய சங்கங்களும் வருகின்ற பதினாறாம் நாள் நடத்தும் தமிழக அளவிலான முழு அடைப்பில் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு முனைப்புடன் பங்கேற்பது என்று இந்த கூட்டம் தீர்மானித்திருக்கிறது. ரெண்டு, வருகின்ற பதினாறாம் நாள் தமிழகம் முழுவதும் இந்திய அரசு அலுவலகங்கள் தமிழர் வாழ்வுரிமை கூட்டு இயக்கத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து தரப்பினரும் இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் அமைப்பினரும் முற்றுகையிட்டு போராடுவது என முடிவு செய்யப்படுகிறது. இந்தியா இந்திய அரசுக்கு சொந்தமான தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசு அலுவலகங்கள் முன்பாக முற்றுகையிட்டு போராடி கைதாவது என்று முடிவு செய்திருக்கிறது. மூன்று, கர்நாடகமும் தமிழ்நாடும் இரு நாடுகள் நாடுகளாக இல்லாமல் இந்தியாவின் இரு மாநிலங்களாக உள்ளன என்பதை கருத்தில் கொண்டு தமிழகத்தின் காவேரி ஆற்று நீர் உரிமையை மீட்டுத் தருமாறு இந்திய அரசை இந்த கூட்டம் வற்புறுத்தி கேட்டுக்கொண்டுள்ளது. இரு நாடுகளுக்கான நதிநீர் தாவாக்களை தீர்க்கின்ற இந்திய அரசு இந்திய நாட்டிற்குள் இருக்கிற இரு மாநிலங்களுக்கான இந்த நதிநீர் பிரச்சனையை தீர்க்காமல் அதை பெரிதாக்கி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுகின்ற மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த வகையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இதை இல்லாமல் கூட்டத்தின் பங்கெடுத்து கொண்ட தலைவர்கள், இயக்கங்கள் வைத்த கருத்தின் அடிப்படையில் நடந்து முடிந்த இந்த மிகப்பெரிய தமிழர்களுக்கு எதிரான திட்டமிட்ட கலவரத்தில் தமிழர்களுடைய சொத்துக்கள், உடைமைகள் அறுநூறு கோடிகளுக்கு மேல் நட்டம் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த அறுநூறு கோடி சொத்துக்களை மத்திய நடுவண் அரசு கர்நாடக அரசிடமிருந்து பெற்று இந்த சொத்துக்களை இழந்த தமிழர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும், அதற்குரிய நடவடிக்கைகளை நடுவண் அரசு மேற்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அதை தமிழக வாழ் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு வலியுறுத்துகிறது. முதலில் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர்களுக்கும் மான உணர்வு இருக்கு, சூடு சொரணை இருக்கு என்பதை பல்வேறு ஊடகங்கள், பத்திரிகைகள் பதிவு செய்திருக்கிறீர்கள். அதற்காக.